கைஸ், நம்ம முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக சொல்கிறேன் இந்த கிராக்கர் பாக்ஸ் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இதில் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம் காய்ஸ். வெறும் நாலே நாலு தான் இருக்குது காய்ஸ். ஏதோ மீன் ஷேப்பில் கொடுத்துருக்கான். ஒன்று ரெண்டு, ஏதோ நாய் ஷேப்பில் கொடுத்துருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒல்வரின்னு, அடேங்கப்பா, பட் ரிவர்ஸில் கொடுத்து வச்சுருக்கான். ஓகே, மூணு, இது நாலு, பட்டர்ஃப்ளை, அஞ்சு, டைகர் வீடியோ பாய்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது கீழே ஒன்று, ஆறு, இதுக்கு முன்னே ஒரு பாம்பு இருந்ததில் அது ஒன்று சேர்த்தா மொத்தம் ஏழு. ஏழு கார்ட்டூன் வீடியோ கொடுத்து வச்சுருக்கான். ஒரே காமெடியாக இருக்குது கைஸ். ஒன்றுமே இல்லை, பாக்ஸ் தான் பெருசு, எந்த ஒரு பட்டாசும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பூத்தொட்டி, ஃப்ளவர் பாட்ஸு. இதை பார்த்துடலாம் கைஸ். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.